ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, YouTubeல வந்து இப்போ வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறது வந்து எல்லோரும் சொல்லுவாங்க, நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஆன்லைனில் லைனில் இருக்கும்போது அப்டேட் பண்ணுங்கள், அந்த டைமிங் பார்த்து, அப்போ தான் உங்களுடைய வீடியோ வந்து க்ரோத் ஆகும் அப்படின்னு சொல்லி எல்லோரும் வந்து உங்களுக்கு பொய் சொல்கிறாங்க. அந்த மாதிரி பண்ணால் நம்மளுக்கு வந்து வியூஸு இதெல்லாம் ஆகாது. நம்ம டிராஃபிக்கில் வந்து சிக்கு, ஒரு டிராஃபிக்கில் போய் நம்ம சிக்குனா எப்படி இருக்கும், ஒரே இடத்துல நிற்போம்ல, அந்த மாதிரி நம்ம மாட்டிக்கிறோம். நம்ம நிறைய பேர் பெரிய பெரிய யூடியூப்பு இதுலலாம் அதுதான் சொல்லுவாங்க, அவங்க இதை வந்து இந்த மாதிரி காலையில் ஆறு மணிக்கு அப்லோட் பண்ணுங்கள், ஏழு மணிக்கு அப்லோட் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுடைய இது வந்து வியூஸ் வந்து க்ரோத் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. யூடியூப்பை பொறுத்தவரையும் அப்படி கிடையாது. ஏன்னா அந்த டைமிங்கில் பார்த்தீங்கன்னா நம்மளோட பெரிய சேனல்லாம் இருப்பாங்க. அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த டயத்தில் அப்ளை பண்ணும்போது நம்மளுடைய சேனலை வந்து யூடியூப் அல்காரிதம் என்ன பண்ணும் தெரியுமா, நம்மளை வந்து அழகாக தட்டி விட்டுரும். ஏன்னா அவங்களோட இது வந்து வேறு மாதிரி, அவங்களோட ஆட்ஸு இதை வந்து பெரிய அளவில் போயிட்டுருக்கும். அதை தான் நம்ம அல்காரிதம் வந்து மூவ்மெண்ட் பண்ணும், நம்மள்ட்ட வந்து சிம்பிளாக தள்ளி விட்டுருக்கும். அதனால் நம்மளுடைய வீடியோ வந்து வியூஸு கம்மியாக வர்றது, சப்ஸ்கிரைப் கம்மியாக வர்றது, இந்த மாதிரி ப்ராப்ளம்னால தான். நம்ம இப்போ பார்த்திங்கன்னா எந்த டைமிங்கில் அப்லோட் பண்ணணும்னா, நம்ம வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் தெரியும். நம்ம ஈவினிங் டயத்தில் பார்த்திங்கன்னா மூணு மணி நாலு மணிக்கு அந்த மாதிரி டயத்தில் தான் ஃப்ரீயாக இருப்பாங்க. ஏன்னா மற்ற இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம காலைல போட்டோன்னு வச்சுக்கோங்க, நம்ம வீடியோலாம் அஞ்சு செகண்ட் கூட பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அடுத்தடுத்து அவ்வளோ அப்டேட் வரும். ஒரு நாளைக்கு எத்தனையோ லட்சம் வந்து வீடியோ அப்லோட் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அதில் வந்து நம்ம சின்ன யூடியூப் சேனல் தான் நம்மளே தொடங்கியிருக்கிறோம், வச்சுருக்குறோம். அதிலலாம் நம்மள்ட்டலாம் எங்கேயோ தள்ளி விட்டுரும். அது மாதிரி ஈவினிங் டயத்தில் மூணு மணி நாலு மணி இந்த மாதிரி டயத்தில் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுனா உங்களுடைய சேனலை வந்து டிராஃபிக்கில் போய் சிக்காது. அதாவது எதுலேயும் மாட்டாமல் உங்களோட இது வந்து ஃப்ரீயாக இருக்கும். அந்த டைமிங் நீங்கள் போடும்போது உங்களுடைய வீடியோஸ் வந்து அவங்க பார்க்கும்போது பார்ப்பாங்க, ஒரு முழுமையாக ஒரு பாதியாவது பார்ப்பாங்க. நீங்கள் அஞ்சு நிமிஷம் வீடியோ போடுறேன்டா ஒரு ரெண்டரை நிமிஷமாச்சும் பார்ப்பாங்க. நீங்கள் இந்த மாதிரி டைமிங்கில் போடுறது அவங்களுக்கு நல்லது. அடுத்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூடியூபர்ஸ்லாம் பெரிய பெரிய இதெல்லாம் அவங்களாம் எந்த டைமிங்கில் போட்டாலும் அவங்களுக்குலாம் வியூஸு அதிகமாக போயிடும். அதில் வந்து எந்த இதுவும் சொல்லலை. நம்ம வந்து சின்ன சின்ன யூடியூப் சேனல்லாம் வச்சுருக்கோம்ல, அவங்களாம் அந்த டிராஃபிக்கில் சிக்காமல் போகிற போகிறது தான் நம்மளுக்கு நல்லது. அப்போ தான் நம்ம வந்து நம்மளுடைய சேனல் வந்து படிப்படியாக நம்ம அதுக்கப்புறம் நம்ம சேனல் வந்து பெரிய ஹை லெவலில் வந்து டெவலப் ஆகிட்டுனா நீங்கள் அப்போ வந்து எந்த டைமிங்கில் வேணாலும் போட்டுக்கிறங்க. இது மாதிரி ஈவினிங் டைம் நைட்டு ஏழு மணிக்கு இந்த மாதிரி போடுறது வந்து உங்களுக்கு வியூஸை வந்து அதிகமாக எடுத்து கொடுக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை வந்து ஷேர் பண்ணுறோம் பார்த்தீங்களா, ஷேர் பண்ணும்போது வந்து நம்மளுடைய யூடியூப் மெயிலே வச்சு நம்ம ஷேர் பண்ணக்கூடாது. அதெல்லாம் யூடியூப் வந்து கண்காணிக்கும். நம்மளோட இதிலே ஷேர் பண்ண, நம்மளோட மெயில் ஐடி வேறு இதில் வச்சு யூடியூப் இது வச்சுருக்கும்போது அடுத்த மொபைல்லேருந்து நம்ம வந்து ஷேர் பண்ணும்போது நம்மளோட இது வந்து அந்த ஷேரிங்கில் வந்து இதாகிக்கிறோம். அல்காரிதம் வந்து வேறு ஒருத்தர் ஷேர் பண்ணுறாங்க அப்படி ஒரு மூமெண்ட்டில் எடுத்துக்கிறோம். ஏன்னா அந்த மாதிரி இதுன்னா நம்ம ஃபேஸ்புக்கு இதெல்லாம் இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணும்போது அடுத்த இதுலேருந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஐடியிலேருந்தே ஷேர் பண்ணாதீங்க. அதனால் நம்ம ப்ராப்ளம் வரும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வாட்ச் ஹவர்ஸ் தான். வாட்ச் ஹவர்ஸ் தான் சில பேருக்கு என்ன பண்ணுவோம், போடுவோம் மூணு நாள் இருக்கும், பார்த்தா அஞ்சு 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 நிமிஷம் தான் ஓடி இருக்கும், அஞ்சு வியூஸ் தான் ஓடி, சாரி அஞ்சு வியூஸ் தான் ஓடி இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா பத்து நாள் கழிச்சு பார்த்தா பத்து வியூஸ் தான் போயிருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைலாம் வருதுன்னா இந்த டைமிங் நம்ம வந்து அப்லோட் பண்ணுற டைம் சரியில்லாதனால தான். நம்ம போய் டிராஃபிக்கில் விழுந்துடக்கூடாது, இது மாதிரி ஸ்டாப் ஆயிரும். இந்த மாதிரி ஃப்ரீயாக இருப்பாங்களே அந்த மாதிரி டைமிங்கில் தான் உங்கள் வீடியோவெலாம் பார்ப்பாங்க. அந்த மாதிரி டைமிங்லாம் கரெக்டாக பார்த்து போடுங்க. அப்போ தான் உங்களுடைய வீடியோ வந்து க்ரோத் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இது மாதிரி புதிய புதிய அப்டேட் நம்ம சொல்லுவோம். நம்மளும் வந்து இப்போ தான் தொடங்கியிருக்கிறோம். நம்மளோட யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நம்மளுக்கு வந்து நம்ம பெரிய யூடியூபர் வந்து நம்மளுக்கு கொடுத்த இந்த அட்வைஸ் தான் இந்த இதை வந்து உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக இதில் வந்து எனக்கும் சக்ஸஸ் ஆகுது. ஏன்னா எனக்கு கம்மியாக தான் போகும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஓப்பன் பண்ணி பத்து நா- பத்து பதினஞ்சு நாள் தான் இருக்கும். உங்கள் வியூஸை பார்த்தீங்கன்னா கூட போயிட்டுருக்குது. நீங்களும் அது மாதிரியே செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய இதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் வியூஸ் வந்துருச்சுன்னா எது ப்ராப்ளம்னாலும் நம்மள்ட்ட கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அதை வந்து உடனே ரிப்ளை பண்ணுவோம். ஓகே, அடுத்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் அப்போ தான் வரும். பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிறீங்க. இது மாதிரி புதிய வீடியோவை நம்ம கண்டிப்பாக போடுவோம். Okay, bye friends.